நான் பத் டென்த் ஸ்டாண்டர்டில் அண்ணன் பேச்சை கேட்க ஆரம்பித்தோம்னே. அண்ணன் சே சீமான் பேச்சை இன்றைக்கி வரைக்கும் தொடர்ச்சியாக கேட்கேன். அண்ணன் சீமான் எனக்கு மலை தம்பி, மலைனா இது, மண்ணுனா இது, மொழினா இது, நாடுனா இது, மக்கள்னா இது, சமூகம்னா இது, தமிழர்கள் ஒற்றுமை இல்லாததுனால என்னென்ன இழப்புகள் ஏ ஏற்பட்டிருக்குது, நடிகன் பின்னாடி போனதுனால உனக்கு என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எனக்கு சொல்லி தந்திருக்காரு. அதை எனக்கு அப்படி மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருக்கு. தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட நீ யார் தலைவர், உனக்கு யார்ப்பா தலைவன்னா நாங்கள் பிரபாகரன் சொல்லுவோம். அந்த தற்கொலை பயில சொல்லுவானுங்களா, ஆம்ஸ் தூம்ஸ் கந்தனக்கா தூம்ஸ் இப்படி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு அங்கே போய் நின்னுட்டு என் புருஷனோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுத அந்த கல்சடர்கள் கூட எங்களை சேர்க்காதீங்க. அது தற்கொலை கூட்டம். ஸ்பீக்கர் மேலே ஏறுவானா முத்தந்தா தலைவாம்பானா. அதில் வேற ஒருத்தன் ஜனநாயகன் படத்தில் இப்படி நல்லா இப்படி இடுப்பு இடுப்பு ஆட்டி டான்ஸ் ஆடிருக்காரு. ஓ எஃப் எஃபோர்ட்லெஸ் என்னது ஒரு எஃபோர்ட்லெஸ் டான்ஸர் விஜய் அப்படிங்காரான் ஒருத்தன். ஆமாம் ஆமாம், அதுக்குன்னு எங்கள் அண்ணன் சீமான டான்ஸ் கிளாஸில் விட்டு ஏன்னா நல்லா டான்ஸ் ஆடினா அப்போ தான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணா என்ன பேசுகிறாங்கன்னு கேளு. களத்திலே இல்லாதவங்களாம் எனக்கு போட்டி இல்லைன்னு விஜய் சொல்லுதாரு. யார் களத்தில் இல்லைங்கிறீங்க? களத்தில் யார் இல்லைங்க? நாற்பத்தோரு பேர் சாவும் போது தலை தெறிக்க துண்டகானம் துணியகானம்னு ஓடினது யார்? நீங்கள் தானே. யார்? விஜய் அவர்கள்ட்ட நான் நேரடியாக கேட்குறேன். துண்டகானம் துணியை காணோன்னு ஓடிட்டு பதினாறாம் தேதி ஒரு கூட்டம் நடந்து நடக்க வேண்டியிருக்குது. கோ கோவாவுக்கு திரிசா கூட பிக்னிக் போயிட்டுருக்கிய ஆனால் இல்லையா? இன்றைக்கி நான் ஜாதி பார்க்கல, எல்லாரையும் என் தாய் தமிழ் உறவுகளாக பார்க்கேன். ஆனால் திராவிடனுக்கு இதுக்கு பிடிக்காது. வீரப்பனை கொலை பண்ண வீரப்பன் செத்தது வீரப்பன் செத்தார், கொலை பண்ணது அதிமுக ஆட்சியில். வெங்கடேஷ் பண்ணார் செத்தார், அதிமுக ஆட்சியில் தான் செத்தார். அதே மாதிரி செத்தவன் புள்ள தமிழ் பிரபாகரன் செத்தார். தமிழ் தமிழர்களுக்குன்னு ஒருத்தன் எந்திரிச்சு வந்துட்டான்னா அவனை எப்படி ஒழிச்சு கட்டணும்? அண்ணன் சீமான் அந்த இடத்துலாம் சொல்லுதாரு, நீ இது வரைக்கும் எதிர்த்து வந்தவனெல்லாம் ஒழிச்சிட்ட, நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலை எவனாலையும் ஒளி ஒழிச்சு கட்ட முடியாது அப்படின்ட்டாரு. அதுக்காண்டி தான் எங்களை கொடுத்தாரு. அப்போ ஆரம்பத்தில் ஆதரவு தானே கொடுத்தாரு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கலாம். ஏ வரட்டும் என் தம்பி வரட்டும் அப்படின்னு தான் சொன்னார். வரக்கூடாதுன்னு சொன்னாரா விஜய்? ஏதோ யார் யாரோ அரசியல் கட்சி ஆரம்பிக்காங்க தம்பி வரட்டும். எந்த இடத்துல எங்கள் அண்ணன் பிடிக்காரு? ஈவே ராமசாமியை தூக்கி பிடிக்காரு. எதனால் தூக்கி பிடிக்காருன்னு கேட்டால் தெரிய மாட்டேங்குது. அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழிங்காரு, அவரே மறுபடியும் தூக்கி பிடிச்சிட்டு கொள்கை தலைவருங்காரு. அதுக்கப்புறம் திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு இந்த இடத்துல தான் எங்கள் அண்ணனுக்கு முரண் ஏற்படுதே தவிர பத்தாக்குறைக்கு ஏற்கனவே இந்த சினிமா மோகத்தில் இருக்கிற கூட்டத்தையும் கொஞ்சம் தெளிய வைக்க வேண்டியிருக்கு. எங்கள் அண்ணன் படத்தில் நடிச்சிட்டாலே நாடகம். இப்போ பராசக்தின்னு ஒரு படத்தை கையில் எடுத்துகிட்டு வரானு. சினிமாவில் அரசியல் இருக்குதுங்க, அது சொல்லுதே இல்லை.
கூட இல்லை, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அது சின்னதாக ஒன்றுமே எதுவுமே தோணலையே.
இங்கே மாற்றிருக்காருங்க. இந்த என்ன என்னைய மாற்றிருக்காருலா, என்னைய மாற்றிருக்காருலா, அந்த பையனை மாற்றிருக்காருலா, நீ மாற்றிருவாள் அதில். இப்போ இவர்கிட்ட கொடுத்தா எனக்கு மேலே பேசுவார். இங்கே மாற்றிக்கிட்டு இருக்காரு, அடிப்படையாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. நம்ம இப்போ தாத்தன் பாட்டன் தான் பேட்டான் சீரழிஞ்சு பிள்ளைகளோட மாற்றணும்னு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா தான் பெட்டி வாங்கிட்டு போயிருப்பார். அவர் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா கரெக்டு தானே தலைவா? வலைவலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி ஆதிநாராயணன். நான் இன்னைக்கு திருச்சியில் நடக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இளைஞர் பாசறை மாநில கலந்தாய்வு கூட்டம் அனைத்து தொகுதியில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் வந்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துவிட்டு அண்ணன் சீமான் பேச்சை கேட்கறதுக்காக தான் முழுக்க முழுக்க வந்தோம். இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணன் பச்சை பிள்ளைக்கு பாடம் நடத்தினாப்புல படத்தினா படுத்துனாங்க. ஒரு கட்சி எப்படி ஒழுங்கினமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து கற்றுக்கலாம். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து யூத்து ஜென்ஸ் தலைமுறை வந்து பிரிஞ்சு விஜய்கிட்ட போயிட்டாங்கன்ட்டு நிறையா புரளியை கிளப்பி விட்டுட்ருக்காங்க இந்த தற்கொலை அணில் குஞ்சுகள். நீ தம்பி திருச்சியில் ஸ்கூலில் படிக்கிற பையன் அண்ணன் சீமானை பார்க்குறதுக்குன்ட்டு வந்திருக்கிறான், பார்த்துக்கிடுங்க. அதனால் என்ன படிக்கிற தம்பி?
என்ன என்ன படிக்கிறாங்க?
Twelfth sir twelfth sir R Mukundan Vignesh.
டுவெல்த்தா? பேர் என்ன? Vijay பிடிக்குமா?
விஜய்லாம் பிடிக்காது, சீமான்.
சி இப்போ எங்கே எதுக்கு எதுக்கு வந்திருக்க?
நான் சீமான் அண்ணனை பார்க்குறதுக்காக.
சீமானண்ணனை பார்க்க வந்திருக்கியா? சீமானண்ணனுக்கு ஓட்டு போடுவியா? அம்மா பட சொல்லி ஓட்டு அம்மா பட சொல்லி ஓட்டு போடுவியா?
நான் கண்டிப்பாக போடுவேன், கண்டிப்பாக.
பார்த்துக்கிடுங்க. இதுதாங்க எல்லா பசங்களும் அப்படி கிடையாது. மண்ணு மேலேயும் மொழி மேலேயும் மக்கள் மேலேயும் அக்கறை இருக்கிற
இல்ல இல்ல தலைவா, இப்போ இளைஞர் கூட்டம் முழுவதுமே விஜய் அவர்கள் பின்னாடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இப்போ ஒரு தோரணையுமே அப்படிதான் இருக்குது. ஆஹ் இப்போ நடந்த ஒவ்வொரு கூட்டத்திலையுமே அவரோட தோரணை அப்படிதான் இருக்குது.
ம்
நீங்க ஏன் அவரை விட்டுட்டு சீமானுக்காக?
இளைஞர்கள் எல்லாரும் அவங்க. ஏன்னா நான் பத் டென்த் ஸ்டாண்டர்டில் அண்ணன் பேச்சை கேட்க ஆரம்பித்தோம்னே அண்ணன் சே சீமான் பேச்சை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக கேட்கேன். அண்ணன் சீமான் எனக்கு மலை தம்பி, மலைனா இது, மண்ணுனா இது, மொழினா இது, நாடுனா இது, மக்கள்னா இது, சமூகம்னா இது, தமிழர்கள் ஒற்றுமை இல்லாததுனால என்னென்ன இழப்புகள் ஏ ஏற்பட்டிருக்குது, நடிகன் பின்னாடி போனதுனால உனக்கு என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எனக்கு சொல்லி தந்திருக்காரு. அதை எனக்கு அப்படி மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருக்கு. தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட நீ யார் தலை, உனக்கு யார்ப்பா தலைவன்னா நாங்கள் பிரபாகரன் சொல்லுவோம். அந்த தற்கொலை பயில சொல்லுவாங்களா, ஆம்ஸ் தூம்ஸ் கந்தனக்கா தூம்ஸ் இப்படி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு அங்கே போய் நின்னுட்டு என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுத அந்த கல்சடைகள் கூட எங்களை சேர்க்காதீங்க. அது தற்கொலை கூட்டம். ஸ்பீக்கர் மேலே ஏறுவானா, முத்தந்தா தலைவாம்பானா. அதில் வேற ஒருத்தன் ஜனநாயகன் படத்தில் இப்படி நல்லா இப்படி இடுப்பு இடுப்பு ஆடி டான்ஸ் ஆடிருக்காரு. ஓ எஃப் எஃபோர்ட்லெஸ் என்னது ஒரு எஃபோர்ட்லெஸ் டான்ஸர் விஜய் அப்படிங்காரான் ஒருத்தன். ஆமாம் ஆமாம், அதுக்குன்னு எங்கள் அண்ணன் சீமான டான்ஸ் கிளாஸில் விட்டு ஏன்னா நல்லா டான்ஸ் ஆடினா அப்போ தான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணா என்ன பேசுகிறாங்கன்னு கேளு. களத்திலே இல்லாதவங்களாம் எனக்கு போட்டி இல்லைன்னு விஜய் சொல்லுதாரு. யார் களத்தில் இல்லைங்கிறீங்க? களத்தில் யார் இல்லைங்க? நாற்பத்தோரு பேர் சாகும் போது தலை தெறிக்க துண்டகானம் துணியகானம்னு ஓடினது யார்? நீங்கள் தானே. யார்? விஜய் அவர்கள்ட்ட நான் நேரடியாக கேட்குறேன். துண்டகானம் துணியகானம்னு ஓடிட்டு பதினாறாம் தேதி ஒரு கூட்டம் நடந்து நடக்க வேண்டியிருக்குது. கோ கோவாவுக்கு திரிசா கூட பிக்னிக் போயிட்டுருக்கீங்க. மக்கள் உங்களை தலைவனை ஒரு ரசிக குஞ்சுகள் உங்களை வந்து தலைவா தலைவான்ட்டு நான் ரசிகர்கள்ட்ட உங்க கேட்கேன். இப்போ அறுபத்தொம்போது படம் நடிச்சிட்டாருன்ட்டு அவரை நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிங்க. நாளைக்கு உங்களே மாதிரி ஒருத்தர் கிளம்பி வருவார், சிவகார்த்திகேயன். இப்போ புதுசாக ஒருத்தர் வர பிரதீப் ரங்கநாதன். நாளைக்கு இவர் போய் இவர் முதலமைச்சராக ஆயிட்டாருங்க விஜய். அப்போ இளைஞர்களுக்கு என்ன தோணும்? படத்தில் நடிக்க வேண்டாம் தலைவன்ட்டு ஒரு முன்னுதாரணமாக ஆகுமா ஆகாதா? ஏற்கனவே ஜெயலலிதான்னு ஒரு தலை, என்னது ஜெ எம்ஜிஆர்னு ஒரு தலைவலியை கொண்டு வந்தது, அது நீ வாமா அப்படின்ட்டு ஒரு கீப்பை கூட வச்சுக்கிட்டு
படத்துல நடிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் நாடாளக்கூடாதா?
ஏன்னா அது மட்டுமான தகுதி. ஏன்னா எத்தனையோ இராணுவ வீரர்கள் வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டுருக்காங்கங்க. ஏன் வேறு யாருமே இல்லையா? நாட்டுக்காக மண்ணுக்காக மக்களுக்காக போராடுறது யாருமே இல்லையா? நடிகை மட்டும்தான் வந்து நாடாள முடியுமா? நடிகன் படத்தில் நடிக்கிறது எப்படி உண்மையான வசனம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? படத்தில் இன்னும் தேட்டரில் விசில் அடிக்கான், அங்கே வெடி போடுதான். சரி, அவருக்கு கூட்டம் வருது படத்தை பார்க்க, விஜய்க்கு வர கூட்டத்தை கண்டு சீமான் பயப்படுதாருங்க. சன்னி லியோன் கேரளாவுக்கு வரும்போது கூட்டம் நிறையா வந்துச்சே, இதோட கூட்டம் வந்துச்சே. இப்போ மெஸ்ஸி வந்தார், அதுக்கு அதோட கூட்டம் வந்துச்சே.
அதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அப்புறம் சன்னி லியோனை நிற்க வச்சிருமா? சன்னி லியோன் கேரளாவில் அதிகமாக, அதில் வேறு அறம் படத்தில் இந்த நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. கேரளா ஊடகம் சொல்லுது, இந்த இந்த மாதிரி நயன்தாரா அறம் படத்தை மாதிரி நாலு அரசியல் சார்ந்த பேச்சு நடந்த படத்தில் நடித்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்காரன் அவனை அந்த மாதிரி முதலமைச்சராக நிற்க வச்சா போட்டு போட்டுருவான் அப்படிங்க. அப்போ கேரளாக்காரன் தெளிவாக இருக்கான். வீரப்பனையன் என்ன சொல்லுதாரு, கேரளாக்காரங்கிட்ட ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் ஊரெல்லாம் எப்படி இந்த மக்கள்லாம் இந்த சினிமாவில் நடிக்கிறவங்களுக்கு சாமானியமாக ஓட்டு போடுதாங்க அப்படின்ட்டு வீரப்பையன் பேட்டி கொடுக்காரு. எங்கள் ஊர்லலாம் படத்தில் நடிச்சாங்கன்னா கை தட்டுவோம். மம்முட்டி அவர் பாட்டு போறாரு, தொழுகுதாரு, ஒருத்தனும் கண்டுக்கிட மாட்டேக்கான், அவர் பாட்டு வாராரு. படத்தில் நடிக்கவனா நடிகனா பார்க்கான். நம்ம ஆளுக்கு நம்ம ஆளுக்கப்புலாம் த தலை தலைவலியை தளபதி தளபதின்ட்டு ஒரு தலைவலியை கூட்டு வந்து நின்றுட்டு அதில் ஒரு பிரதீப் ரங்கநாதன்.
மீடியாவுமே வந்து அதிகமா விஜயை தான் எடுத்து போகுது. சீமான் அவர்கள் சூழியல் சார்ந்து இயற்கை சார்ந்து நிறைய மாநாடுகள் நடத்திட்டு இருக்காரு.
ஆ
ஆனா அவரை முன்னிறுத்தாத ஊடகங்கள் ஆஹ் விஜய் அவர்களை விஜய் காலையில எந்திரிச்சிட்டாரு, கிளம்பிட்டாரு இப்படி முன்னிறுத்துறாங்களே, என்ன காரணம்?
நல்ல கேள்வி. அண்ணன் என்ன சொன்னாங்க, விஜயை ஏன் முன்னிறுத்தாங்க இதானே. இப்போ எனக்கு இந்த பையன் தம்பிக்கு நான் அண்ணன் தம்பி எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை. நான் இவனை அடிக்க அவனை அடிக்கேன், குறுக்கால ஒருத்தன் வாரான், நான் அவனை எங்கள் ரெண்டு பேரும் அடிக்க விடுவானா? என் தம்பி நான் அவனை அடிக்க விடுவானா? அடிக்க விட மாட்டேன். அதே மாதிரி திமுக அதிமுகவும் கூட்டு களவாணி. இப்போ ஏ இவனும் களவாணி நானும் களவாணி. இவன் இப்போ நான் களவாங்கும் போது இவங்க சரி ஆ சரி நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவன் அவன் ரெண்டு ஒத்து போயிடுவானு. புதுசாக ஒருத்தன் வரும்போது ஒருத்தன் களையணும். அப்போ இந்த அதிமுகவும் திமுக என்ன சொல்லுது, ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன சீமான் தனிச்சு வராரு. அப்போ வந்து மக்கள் பார்க்கான், இவனை ரெண்டு பேரும் கூட்டு களவாணி தான் பண்ணானே ஒருத்தன் வாரான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல என்ன சொல்லுது தெரியுமா, மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வைக்கான். சீமான் மாற்றுன்னு வராரு, இல்லை நீ மாற்று கிடையாது, மக்கள் நல கூட்டணி. இருபத்தொன்னுல இதே மாதிரி அண்ணன் சீமான் இல்லைன்னா நாங்கள் த தமிழர்களை தமிழ் தான் தமிழ்நாட்டை தமிழ் தான் ஆளணும்னு தனிச்சு நிற்காரு. அப்போ மறுபடியும் ஒருத்தனை விடான், டிவியை உடச்சிட்டு ஒருத்தர் வந்தார், யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு ஒருத்தர் வந்தார். ஞாபகம் இருக்கா? அதனால ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மூணாவதா ஒருத்தன் வந்துடக்கூடாதுன்ட்டு தெளிவாக இருக்கான். அந்த சின்ன பையன் புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி இருபத்தாறில் இறக்கி விடுதானவ விஜய் ஏன் போன ஒரு இருபத்தொன்னுல வரல, இவனை ரெண்டு பேரும் அடிக்க மாதிரி அடிக்குவேன், மூணாவதா ஒருத்தன் டப்புன்னு புழுக்குன்னு உள்ள வந்துட்டான்னு வச்சுக்கிடுங்க. சீமான் கொள்கை எதனால இவனுக்கு ஆபத்து இருக்கு ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுங்கிற ஒரு கொள்கை சீமான் இவனுக்கு வெறும் வயிற்றுல புளியை கரைக்குது. திராவிடங்கிறது வந்து ரெண்டு பேரும் திராவிட, நீனும் நானும் திராவிடன் தான். ஆனால் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு எதிரியை நடுங்க வச்ச கொள்கை அந்த கொள்கை. ஏய் நம்ம ரெண்டு பேரும் திராவிடம் சொல்லி சண்டை போட்டிருக்கான், தமிழன் வாரான், நம்ம ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டாம விட மாட்டான் அப்படின்னு சொல்லுதான். ரெண்டு பேருமே சாராயால வச்சிருக்கான், ரெண்டு பேருமே ஊழல் இருக்குதுன்னு சொல்லி வரானோ உள்ளே விடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? இந்த நேரத்தில் ஒரு இளைஞர்கள் மக்கள் மத்தியில் எவன் பாப்புலராக இருக்கான் அவனை இறக்கி விடு. வந்தோடனே தமிழ் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒரு கண்ணுன்னு சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா? விஜய் சொன்னாரா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். தமிழ் தேசியமும் திராவிடமும் அண்ணன் சீமான் அந்த இடத்துல தான் கோவப்பட்டார். நான் என் பிள்ளையோட தமிழ் தேசியம் தனி அப்படின்னு சொல்லி கொண்டு வரேன், இங்குள்ள மக்கள் மொழி இனம் அப்படின்ட்டு வரான் இல்லையா? இன்றைக்கி நான் ஜாதி பார்க்கல, எல்லாரையும் என் தாய் தமிழ் உறவுகளாக பார்க்கேன். ஆனால் திராவிடனுக்கு இதுக்கு பிடிக்காது. வீரப்பனை கொலை பண்ண வீரப்பன் செத்தது, வீரப்பன் செத்தார், கொலை பண்ணது அதிமுக ஆட்சியில். வெங்கடேஷ் பண்ணையார் செத்தார், அதிமுக ஆட்சியில் தான் செத்தார். அதே மாதிரி செத்தவன் பிள்ளை தமிழ் பிரபாகரன் செத்தார். தமிழ் தமிழர்களுக்குன்னு ஒருத்தன் எந்திரிச்சு வந்துட்டான்னா அவனை எப்படி ஒழிச்சு கட்டணும்? அண்ணன் சீமான் அந்த இடத்துல சொல்லுதாரு, நீ இது வரைக்கும் எதிர்த்து வந்தவனெல்லாம் ஒழிச்சிட்ட, நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலை எவனாலையும் ஒளி ஒழிச்சு கட்ட முடியாது அப்படின்ட்டார். அதுக்காண்டி தான் எங்களை
உங்களுக்கு திமுக எதிரியா இல்ல தவெக?
யாருக்கு எங்களுக்கா?
ஏன் அதிகமாக விஜயை விமர்சிக்கணும்? அவர் தம்பி அந்த மாதிரி தானே கடந்து போகலாமே.
ஆ
இப்போ திருமாவளவனை அந்த அளவுக்கு விமர்சிக்க மாட்டேன்.
ஆ
அவர் எவ்வளோ பண்ணுறாரு, வன்னியரசு எவ்வளோ பேசுகிறாருன்னு தெரியும், அதை கடந்து போறீங்க.
ஆ
பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அவ்வளோ பேசுறதே இல்லை. ஏன்னா விஜய் மட்டும் ஏன் அப்படி தாக்குறீங்க? அவரோட ஃபேம், அவரை திட்டுறதால ஒரு ஃபேம் வந்து நாம் தமிழருக்கு வருது, அதனால அவரை திட்டுறீங்க.
அதில் என்னங்க பிரேம், நாங்கள் புதுசாக திட்டுதோம். ஏற்கனவே இப்படி தான் ரஜினியே கிளம்பி வந்தார். அப்போவுமே எங்கள் அண்ணன் ஒன்று தான் சொன்னார், ரஜினி என்ன ரஜினியை திட்டுனா எங்களுக்கு பேர் கிடைக்கும்டா, மான தமிழனா மராட்டியானா அப்படின்ட்டு. எங்கள் அண்ணன் திட்டுதுன்னு திட்டலை. அவர் ஒரு ஒருத்தர் வாராரு, தம்பி வாரான் புதுசாக வந்தவொடனே நான் நம்ம என்ன இதை எப்படிண்ணே இதை வச்சிருந்தேன், தம்பி வாரான், தம்பி வர நல்லா நான் சரி புதுசாக ஏதாவது செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் ஆதரவு தான் கொடுத்தாரு. அப்போ ஆரம்பத்தில் ஆதரவு தானே கொடுத்தாரு, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கலாம். ஏ வரட்டும் என் தம்பி வரட்டும் அப்படின்னு தான் சொன்னார். வரக்கூடாதுன்னு சொன்னாரா விஜய்? ஏதோ யார் யாரோ அரசியல் கட்சி ஆரம்பிக்காங்க, தம்பி வரட்டும். எந்த இடத்துல எங்கள் அண்ணன் பிடிக்காரு? ஈவே ராமசாமியை தூக்கி பிடிக்காரு. எதனால் தூக்கி பிடிக்காருன்னு கேட்டால் தெரிய மாட்டேங்குது. அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழிங்காரு, அவரே மறுபடியும் தூக்கி பிடிச்சிட்டு கொள்கை தலைவருங்காரு. அதுக்கப்புறம் திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு இந்த இடத்துல தான் எங்கள் அண்ணனுக்கு முரண் ஏற்படுதே தவிர பத்தாக்குறைக்கு ஏற்கனவே இந்த சினிமா மோகத்தில் இருக்கிற கூட்டத்தையும் கொஞ்சம் தெளிய வைக்க வேண்டியிருக்கு. எங்கள் அண்ணன் படத்தில் நடிச்சிட்டாலே நாடகம். இப்போ பராசக்தின்னு ஒரு படத்தை கையில் எடுத்துகிட்டு வரானு. சினிமாவில் அரசியல் இருக்குதுங்க, அது சொல்லுதே இல்லை. பராசக்தி படத்தை எடுக்கிறது தெலுங்கு அது த என்னது தமிழ் வழி போராட்டத்தை நடத்தினதே தெலுங்கர்கள் தான் அப்படிங்கிறதுக்காக தான் பராசக்தி படத்தை தேர்தல் நேரத்தில் கொண்டு வராங்க. அதே மாதிரி இப்போ பிரதீப் ரங்கநாதன் ஒரு பேட்டியில் சொல்லுவார், நல்லா பேசம்லாம் நல்லவனா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவங்கள பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, த நடிகர்கள் தான் தலைவர்கள் அப்படின்னு நம்ம மக்கள் போகிறாங்களா, அதை தெளிய வைக்கணும். இதுக்கப்புறம் விஜய்க்கு அப்புறம் ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டில் செவிச்ச செவிக்கணும்னு கனவுல கூட காங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நினச்சிப்பேன். சரி நான் அவனுக்கு கேட்குறேன், இரு எங்கள் அண்ணன் பதினாறில் போட்டிட்டு தோத்துட்டாரு, பத்தொம்பதுலேயும் தோத்தாரு, இருபத்தொன்னுலேயும் போட்டிட்டு தோத்தாரு, இருபத்தி நாலுலேயும் தோக்காரு, இருபத்தி நாலுலேயும் பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்று தோக்காரு, இருபத்தாறுலேயும் இந்த சரி நீங்கள் சொல்ல மாதிரி விஜய் பெரிய ஆளாக இருந்துட்டு போட்டுமே, ஆனால் முப்பத்தொன்னுலேயும் எங்கள் அண்ணன் தனிச்சு நிற்பார், விஜய் நிற்பானா? இதே கேள்வி தான், விஜய் நிற்பாரா? விஜய் திமு இந்த திமுக கூடயோ பிஜேபி கூடயோ அதிமுக கூடயோ கூட்டணி வைக்க மாட்டாருன்னு என்ன கண இது நம்பிக்கையில் நீங்கள் இருக்கீங்க? இப்போ மூணு சதவீதம் ஓட்டு இருபத்தி ஒன்றில் கமலஹாசனுக்கு போனுச்சா இல்லையா? கமலஹாசன் மாற்றத்தை தருவாருன்னு தானே ஓட்டு போட்டிருப்பான் வேறு ரசிகன். ஆனால் கதவை திறந்தோடனே மொதல் ஆளாக போய் திமுகவில் சேர்ந்தது யார்? கமலஹாசன். அதே மாதிரி தான் இந்த ஓட்டை பிரிக்கிற வேலை, இது சுலபமாக திமுகவுக்கு ஒரு மறைமுகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. இங்கே யாருக்கு? பிஜேபிக்கு மறைமுகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. பிஜேபி எதுக்கே மாட்டுக்காரு ஞாபகம் இருக்கா? இந்த கரூரில் செத்ததுக்கப்புறம் பிஜேபி எங்களுக்கு அது வரைக்கும் பிஜேபி எங்களுக்கு அரசியல் எதிரி கொள்கை எதிரி சொல்லுதா வாய் திறக்காரா? நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கப்புறம் குடிமை யார் கையில் இருக்குது? பிஜேபிக்காரன் கையில் இருக்குது. யாருக்கு? விஜய்க்கு. அதனால் நவது வாரங்களையும் அடக்கிக்கிட்டு இருக்காரு. எங்கள் அண்ணன் தனிச்சு நிற்காரு. அவருக்கு என்ன சி அறுநூறுலேருந்து கிளம்பி வந்துட்டு எல்லாரையும் ஏசணும்னு என்ன மாரியாத கோயிலில் நேர்ந்துக்கிட்டே இருந்திருக்காரு. நாங்கள் நல்லா இருக்கணும், இந்த பையன் இந்த பேர் நல்லா இருக்கணும், இந்த பையன் நல்லா இருக்கணும். நாளைக்கு இங்கே பாருங்க, இந்த வயசு பையன்லாம் ஃபுல்லாக பீடி தம்மு சிகரெட்டுன்னு சீரழிஞ்சு ஏன் செட்டு. நேற்று ஒருத்தர் செத்து போயிட்டாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க. ம குடிக்காத என் பிள்ளைய போய் கூடு குடிக்க வச்சு இந்த பிள்ளைய கொண்டு விட்டானு அந்த அம்மா அழுவுது. நான் சொன்னேன், குடிக்காத என் பிள்ளைய குடிக்க வச்சது கூட்டுட்டு போனவன்னு சொல்லுது. ஏன் கடையை திறந்து வச்சு நடத்துது அந்த அம்மாவுக்கு நம்ம எப்படி புரிய வைக்க முடியும்? அம்மா அவங்க குடிச்சாரு உங்கள் பிள்ளை ஒன்றும் இல்லை, கடையை திறந்து வச்சிருக்காது யார்? சரி கல்லு கடை வந்து நம்ம போத நம்ம வந்து இப்போ குடிகாரனா போயிடக்கூடாது அப்படின்னு தானே கல்லு கடையை மூடி வச்சிருக்கானுவ. கல்லு கடையை மூடினா சாராய கடையை மூடணுமா இல்லையா? கல்லு கடை வந்து போதையா, சாராய கடை வந்து புனித நீர் அப்படிங்கானுவ. ஆற்றுல மண்ணள்ளிட்டு இருந்தால் நம்ம பாட்டனை பிடிங்கி இப்போ பாட்டம்லாம் மாட்டு வண்டியை ஃபுல்லாக பிடிச்சி உள்ளே போட்டானுவ. சரி நம்ம மண்ணு மேலே அக்கறையாக இருக்கானுவன்னு நினச்சி இந்த திமுக காரனு நம்ம நினச்சோம்னா எதில் அள்ளிக்கிட்டு இருக்கானுவ? டாரத்தில் அள்ளிக்கிட்டு இருக்கானுவ. கல்லை உடச்சிக்கிட்டு இருந்தானுவ நம்ம பாட்டன் ஒன்றுவ உளிட்ட கல்லை உடச்ச ஆசாரியோட ஃபுல்லாக பிடிச்சி உள்ளே போட்டானுவ. எப்போ நம்ம இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்னு நம்ம பண்ணோம்னா பாருங்க, மலையை விட்டு கேரளாவுக்கு கொண்டு போகிறானுவ. இவனோட இவன் இவனோட எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது புழுக்குன்னு ஒரு கூட்டத்தை திராவிடம் தான் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனால் அந்த கோவத்தில் தாங்க ஏசார் எங்க அண்ணன்
நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய குழந்தையா இருக்கு. அவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்றாங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முருகரை தூக்கிட்டு வராங்க. அவங்களும் வந்து கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்றாங்க, நாம் தமிழரும் அதே விஷயத்த சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு.
வன்னியரசு. அது என்னங்க சொல்ல வராங்க? இப்போ எது முட்டுக்கு எதிர் முட்டு. இப்போ என்னை வந்து இப்போ வந்து அங்கே வந்து அயோத்தியில் ராமரை கையில் எடுத்தாங்க, கேரளாவில் ஐயப்பனை கையில் எடுத்தாங்க, தமிழ்நாட்டில் நம்ம முருகனை கையில் எடுக்காங்க. அப்போ வந்து அண்ணன் என்ன சொல்லுதாரு, பண்பாட்டு புரட்சியில் இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாதுங்காரு. இப்போ நீ என்னதை தூக்கிட்டு வர? முருகனை தூக்கிட்டு வர என் பாட்டன். அதே மாதிரி அண்ணன் சீமான் சொல்ல வேல் வேல் வெற்றி வேலுங்காரு. கரெக்டு தானே?
இல்லப்ப ஆர்எஸ்எஸ் மேடையில சீமான் ஏறி பாரதியாரை பத்தி ஏன் பேசணும், அந்த இது போகணும்னு அவசியம் இல்லை.
நீ ஆ பாரதியார் இருக்கிற இடத்துல தமிழ் இருக்குதுங்க. அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு, திமுகவே பாரதியாரை பற்றி பேசுனாலும் நாங்கள் போய் பேசுவோம் அப்படின்னுட்டாரு. திமு பாரதியாரை பற்றி பாரதியார் இருக்கிற இடத்துல தமிழ் இருக்குது அப்படின்ட்டு அதில் வந்து இதில் சொல்லிட்டாங்க. இப்போ இப்போ சீமான் இப்போ ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் கலந்து என்ன பேசினாருன்னு இருக்கலாம். அங்கே போய் நின்றுட்டு மோடி நல்லவருன்னு சொன்னாரா? இல்லை ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் நல்லவருன்னு சொன்னாரா? தமிழை தானே பேசினார். அன்னைக்கு அந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் பேச்சு கேட்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாரதியாரை பற்றி அண்ணன் பேசின பேச்சு இந்த ஈவே ராமசாமியை போட்டு அண்ணன் தூக்கி போட்டு மிதித்த மிதியில தான் இன்னைக்கு சனாதன ப பாரதி சமத்துவ பெரியாருன்ட்டு திமுக கூட்டத்தில் கொள்கை ரீதியாக அடி அஸ்திவாரத்தை ஆட்டிக்கிட்டு இருக்காரு. நீ எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி இந்த திராவிட கோட்டையை கட்டினியோ அதே பிராமண ஆதரவை வச்சு இந்த திராவிட க பாலடைஞ்ச பழங்களா உடைப்புன்னு சொன்னா செதறிட்டான். தேவர் முத்துராமலிங்க வேற தேவரை நிற்கும் போது காமராஜரை நாடாரை நிற்கும் போது இல்லை நம்ம தமிழினத்தின் த தலைவன் சொல்லினது. சரி சாதியை வெறுக்காங்களா? இந்த இதில் ஒரு கோயம்புத்தூரில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்களா, என்னது என்னென்னு நாயுடுவா, ஜிடி நாயுடுவா. அதுக்கப்புறம் அடுத்து அண்ணன் போட்ட போடல இப்போ வேலுநாச்சியாருக்கு ஒரு பாலத்து பேரை திறந்து வச்சானுங்களா இல்லையா? அப்போ நீங்கள் நாயுடு அப்போ வந்து அது விஞ்ஞானி பேராயிருது. நாங்கள் எங்கள் ஐயா தேவர் பாண்டி பஜார் சமுத்திர பாண்டிய நாடார்னு சென்னையில் ஒரு இது, அதை பாண்டி பஜார்னு மாற்றி வச்சிருக்கானுங்க. ரியல் எஸ்டேட்டில் ஃபுல்லாக தெலுங்கானாவில் உள்ளது. இன்றைக்கி திருச்சியில் அண்ணன் இந்த கூட்டம் நடத்திருக்கிறது தலைநகரம் மாட்டும் தமிழகத்தை மாட்டும். திருச்சியில் சும்மா சொல்லலை, என்ன மாதிரி சின்ன பிள்ளைகளெல்லாம் அங்கங்கே இருந்து நாலு மணி நேரத்தில் கிளம்பி இங்கே வந்துடுவோம். சென்னையில் தலைநகர் இருக்கிறதுக்கு யார் வசதியாக இருக்கும்? ஆந்திராக்காரன் கர்நாடகாக்காரன். நம்ம த சென்னையில் நம்ம இப்போ தலைநகர் மாட்டினது தான் அங்கே உள்ள மாற்று மொழியினத்தவன் என்ன நினச்சிட்டான், தமிழனை இவ்வளோ தமிழனே ஒட்டுமொத்த இடத்துல சென்னையில் வச்சு நின்றுட்டு அவன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. சினிமாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தனும் தமிழன் கிடையாது. அதனால் சினிமாவில் வரதையெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் மொட் அடிப்படையாக கட்டம் அவர் அது போனதில் என்னென்ன கேட்டீங்க? அந்த கட்டை சீமானுக்கு வந்து ரொம்ப இது இல்லை. அதை வந்து அண்ணன் சொன்ன சீன மூங்கில் கதை தான். மூங்கில் எப்படி இந்த சீன மூங்கில் அஞ்சு வருஷத்துக்கு அந்த தன்னோட கொள்கையை பரப்பிட்டு இருக்காரு அண்ணன். மரம் கட்டையாக தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எந்திரிச்சு வரும்போது இப்படி வந்துடும், இப்படி வந்து நின்றோம். அதான் என்ன மாதிரி பிள்ளைகளோட உருவாக்கிட்டு இருக்காரு.
இல்லை, ஆனால் ஒரு ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அது சின்னதாக ஒன்றுமே எதுவுமே தோணலையே.
இங்கே மாற்றிருக்காருங்க. இந்த என்ன என்னைய மாற்றிருக்காருலா, என்னைய மாற்றிருக்காருலா, அந்த பையனை மாற்றிருக்காருலா, நீ மாற்றிருவாள் அதில். இப்போ இவர்கிட்ட கொடுத்தா எனக்கு மேலே பேசுவார். இங்கே மாற்றிக்கிட்டு இருக்காரு, அடிப்படையாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. நம்ம இப்போ தாத்தன் பாட்டன் தான் பேட்டான் சீரழிஞ்சு பிள்ளைகளோட மாற்றணும்னு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா தான் பெட்டி வாங்கிட்டு போயிருப்பாரு, அவர் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா. கரெக்டு தானே தலைவா? ஆமாம் ஆமாம். அதனால் எங்களுக்கு தான் அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு அவர் ஓட்டு போடு போட்டா போ போ. அவர் செவிச்சு என்ன ஆக போகுது? எம்பி எம்எல்ஏ நாளை வாங்கிட்டு போய் என்ன தமிழ்நாட்டை தலையில மாற்ற போகிறாரு? இந்த சித்தாந்தம் செவிச்சா நடக்குங்காரு. இல்லையா நீ அவனுக்கே ஓட்டு போட, இது தெரியாமல் நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒரு புண்ணியமும் இல்லைன்னுட்டாரு. இதுக்கு மேலே அவர் என்ன சொல்ல முடியும்? துட்டு கொடுக்க முடியாத அவரால். பாவப்பட்ட மனுஷனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா இருப்பீங்க, நாடு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.